பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. எதிர்கொள்ளாதபடியினாலே நாம் அதற்கான ஒரு சரியான வெற்றியை நாம் பெற்றுக்கொள்வதில்லை. ஒரு பிரச்சனையை நாம் எதிர்கொள்ள முடியல, ஒரு தேர்வை நாம் எதிர்கொள்ள முடியல, ஒரு நேர்காணலை நாம் எதிர்கொள்ள முடியல, ஒரு மனிதனை நாம் எதிர்கொள்ள முடியலன்னா, நம்ம ஏன் எதிர்கொள்ள முடியலன்னா, முதலாவது நமக்கு இருக்கிறது பயம், ரெண்டாவது வெட்கம், மூன்றாவது அதற்கான தைரியம் இல்லாதபடினாலே நம்ம என்ன பண்ண முடியல, அந்த பிரச்சனையோ அந்த தேர்வையோ அந்த நேர்காணலை எதிர்கொள்ள முடியாதபடினாலே நம்முடைய திறமைக்கு நியாயமாய் கிடைக்க வேண்டியதான அந்த மதிப்பெண்களோ அந்த வேலையோ இல்லை அந்த நன்மையோ என்ன பண்ணுறதில்ல, நமக்கு கிடைக்கிறதில்ல. நம்ம கூட என்ன பண்ணுறோம், நிறைய சூழ்நிலையில் ஒருத்தருக்கு போய் என்ன பண்ண, ஒரு பேங்க்குக்கு போகிறது பயம், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போகிறது பயம், ஒரு விஷயத்தை தெரியாத விஷயத்தை மக்களுடன் இடைப்பட்டு அதை செய்வதற்கு பயம், ஒரு உயர் அதிகாரிகள்கிட்ட பேசுவதற்கான ஒரு பயம், அதே மாதிரி ஊழியம் செய்வதற்கு பயம், ஜெபம் பண்ணுவதற்கு பயம், முன்னாடி நின்று நம்ம வேதத்தை வாசிப்பதற்கும் லீட் பண்ணுவதற்கும் பயம். இப்படியாக ஒவ்வொரு மனுஷனுக்கும் இந்த பயமானது இருக்கிறது. அதே மாதிரி ஒரு புதிதாக வருகிறதான மக்களிடத்தில் பேசுவதற்கான பயம், ஒரு பயம். இப்படி நம்ம இந்த விஷயத்தை எப்படி செய்யறது அப்படின்றதுனால அவங்களெல்லாம் போய் நம்ம பார்க்கணுமா பேசணுமான்னு சொல்லி நிறைய இடத்துல நம்ம நிறைய விஷயத்தை செய்யாமல் போகிறவர்களாக இருக்கிறோம். அப்போ எதிர்கொள்வதற்கான அந்த பயமோ வெக்கமோ ஏதோ ஒன்று என்ன பண்ணுது, அதுக்கான ஒரு விளைவை நமக்கு கொடுக்க மாட்டேங்குது. தாவீது கூட போய் அந்த கோலியாத்துக்கு முன்பாக அவன் நிற்கவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக கோலியாத்தை அவன் வீழ்த்திருக்க முடியாது. ஆடுகள் மேய்த்து கொண்டிருந்த தாவீது அங்கே போய் போர்க்களத்தில் நிற்கிறான். அப்போ களத்தில் நிற்காத எவனும் வெற்றியோ தோல்வியோ காணுவதில்லை. அப்போ நான் வீரன் என்று எப்பொழுது என்னை அழைப்பார்கள் என்று சொன்னால், வெற்றியோ தோல்வியோ என்பதில்லை, மாறாக அவன் களத்தில் நிற்பான் என்று சொன்னால் அவன் போர் வீரன். அதே மாதிரி சுவிசேஷத்தை அறிவிக்கிற நம்ம கூட சுவிசேஷத்தை அறிவித்தால் தான் நம் சுவிசேஷகர், பிரசங்கத்தால் தான் ஊழியக்காரர். விசுவாசத்தில் உறுதியாக கிறிஸ்துவுக்குள்ள நின்னாதான் விசுவாசிங்க. நம்ம செய்கிறதான கிரியை நம்ம செய்தாதான் நம்ம சபையார். அது இல்லாமல் நான் எதையுமே நான் செய்யலை, மாறாக நான் என்ன பண்ணுறேன், வருகிறேன் போகிறேன் என்று சொன்னால் நம்மிடத்தில் பெரிதான ஒரு பலன் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணார், பார்க்க மாட்டார். அப்போ இன்றைக்கி தேவனுடைய ஆலோசனை என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம் என்று சொன்னால், பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை நான் தாங்குவேன். இன்றைக்கு தேவனை என்ன பண்ணுறாரு? நம்மளை பயப்படாமல் இருக்கும்படியாய் நமக்கு சகாயம் பண்ணுகிற தேவனாகும், நீதியின் வலதுகரத்தினால் நம்மை தாங்குகிற தேவனாக இருக்கிறார். நம்ம எல்லா சூழ்நிலையிலும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இது எனக்கு நான் இப்படி இருந்தால் தான் வாழ்வேன், இந்த மாமிச உணவு இருந்தால்தான் என்னால் சாப்பிட முடியும், இந்த காரில் சென்றால்தான் என்னால் பயணிக்க முடியும், இல்லை இந்த இடத்தில் இருந்தால்தான் என்னால் வாழ முடியும்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா தங்களுடைய வாழ்வை அவர்கள் கெடுத்து கொள்வர்களாக இருக்கார்கள். பவுலடியார் சொல்கிற அழகாக பிலிப்பியர் 4:11 11-12 நாம் பார்க்கும் பொழுது, என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்மியாக இருக்க கற்றுக்கொண்டேன். தாழ்ந்திருக்கும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கும் எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாக இருக்கும், பட்டினியாக இருக்கும், பரிபூரண அடையும், குறையப்படும் போதிக்கப்பட்டுவேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இங்கே பவுலடியான் எப்பேற்பட்டதான ஒரு ஆள். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு? எல்லா சூழ்நிலையிலும் அவர் மனரம்மியாய் இருக்க கற்றுக்கொண்டார். அப்போ இன்னைக்கு மனரம்மியம் நமக்கு இருக்கிறதா? எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு எல்லாமே இருக்குது. சின்ன ஒரு பொருள் கிடைக்கலன்னா என்ன இந்த கடவுள் என்ன நம்மளுக்கு கொடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம வருத்தப்படுகளாக இருக்கிறோம். அப்போது அது என்ன பண்ணுறது? அது நம்முடைய சுய புத்தி. வேதத்தில் நான் பார்க்கணும், நீதிமொழிகள் 3:5-6 நான் பார்க்கும் பொழுது, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவைப்படுத்துவார். உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. அப்போ இன்றைக்கு நம்ம சுய புத்தியின் மேல் நாம் சாயக்கூடாது. கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு நாம் விலகி தேவனுக்கு எப்பொழுதும் நன்றி சொல்கிறதான மக்களாகவும் அவரை உயர்த்துவர்களாயும் நாம் இருக்க வேண்டும். சங்கீதம் 103:1, 2, 3, 4 வசனங்களை வாசிக்கும் பொழுது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினால் இரக்கங்களினால் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. ஆக பிரியமானவர்களே, தேவனை உயர்த்துகிறதான எண்ணம் இருக்கும் என்று சொன்னால் நாம் எல்லா ஒரு விஷயத்தையும் நாம் எதிர்கொள்ள முடியும். யாரை வேண்டுமானாலும் நாம் எதிர்கொள்ளலாம், எந்த சூழ்நிலை வேண்டுமானாலும் எதிர்கொள்ளலாம். நமக்கு எந்த விதமான பயம் இல்லை. நம்முடைய வீடு அழியாத நித்திய வீடு, அது பரலோகத்தில் இருக்கிறது. இந்த பூலோகம் என்பது அது ஒரு தற்காலிகமான ஒரு வாழ்க்கை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த நன்மைகளிலே பிசாசானவன் என்ன பண்ணுவான்? நிறைய ஒரு குழப்பங்களை கொண்டு வருவான், ஒரு பயத்தையும் ஒரு அவிசுவாசத்தையும் கொண்டு வருவான். நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஆசீர்வாதங்களை நிறைய பேர் என்ன பண்ணாங்க, இழந்து போவதற்கான காரணம் அவிசுவாசமே. ஆண்டவராக இயேசுவன் அழகாக சொல்லியிருந்தார், கடுகு விதையளவு விசுவாசம் இருந்தால் மலையை பார்த்து பெயர்ந்து அப்புறம் போனால் அது போயிடும்.
உதாரணமாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால், காலேபை குறித்து நாம் பார்க்கிறோம். அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம் என்றான். அவனோடு கூட போய் வந்த மனிதரோ, நாம் போய் அதை அந்த ஜனங்களோடு எதிர்க்க நம்மாலே கூடாது, அவர்கள் நம்மை பார்க்கிலும் பலவான்கள் என்றார்கள். அவர்கள் போய் சுற்றி வந்து பார்த்து வந்த அந்த தேசம் தன் குடிகளை பட்சிக்கிற தேசம். நாங்கள் அதில் கண்டுள்ள ஜனங்கள் எல்லாரும் மிகவும் பெரிய ஆட்கள். அங்கே ராட்சத பிறவியான ஏனாக்கின் குமாரரை ராட்சதரை கண்டோம். நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெற்று கிளைகளைப் போல இருந்தோம், அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம் என்று சொல்லி இப்படி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே தங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தி பரம்பச் செய்தார்கள். அப்போ இன்றைக்கு என்ன இருக்குது? துர்ச்செய்தி பரம்பச் செய்தல். அப்போ இது நமக்கு வேணாம், இது நமக்கு முடியாது, இது நம்மளால் செய்ய முடியாது அப்படின்னா அதை குறித்து துர்ச்செய்தி ஒரு பரம்புறது. நிறைய இந்த உலகத்தில் கூட சொல்வார்கள், ஒரு நரி ஒன்று இருந்ததான் திராட்சை தோட்டத்தில் போச்சான். அந்த திராட்சை கனி என்ன பண்ணுது, அந்த கொடியில மாட்டி கொண்டு இருக்கும் பொழுது அதை நரியால் பறிக்க முடியல. எட்டி எட்டி பார்த்துச்சான் நரி, குதிச்சு குதிச்சு பார்த்து அந்த பழத்தை கடைசி வரைக்கும் பறிக்க முடியாமல் நரி சொல்லிச்சான், சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு சொல்லி. அப்போது இன்றைக்கு கூட நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, சீச்சி இந்த பழம் புளிக்கும், இது நம்மளால் செய்ய முடியாது, இந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாதபடினாலே நமக்கு அந்த விளைவு வராது அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு சாக்கு போக்குகளை சொல்லிக்கொண்டு நம்ம இந்த உலகத்தில் நியாயமாய் செய்ய வேண்டியதான ஒரு விஷயத்தை நாம் தவிர்க்கிறவர்களாக இருக்கிறோம். பொதுவாக வேதத்தை வாசிப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் சபைக்கு செல்வதற்கும் அநேக காரணங்கள். இன்னைக்கு என்னால் என்ன பண்ண, உடல் பலவீனமாக இருக்குது, அதனால ஞாயிற்றுக்கிழமை நான் வர முடியல, என்னால் ஜெபிக்க முடியல, ஏன் ஜெபிக்க முடியல, எனக்கு நேரம் இல்லை, அதே எனக்கு உடல் பலவீனமாக இருக்குது, எனக்கு ஜெபிக்கூடியதான மூடு இல்லை, எனக்கு அந்த சிந்தனை இல்லை அப்படின்னு சொல்லி நாம் ஜெபிப்பதற்கான தேவனை எதிர்கொள்வதற்கான ஒரு விஷயத்தை நம்மளால் என்ன பண்ண முடியல, முன்னோக்கி ஒரு படி எடுத்து வைக்க முடியல. அப்போது ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பூமிக்குரிய வாழ்க்கையிலும் நம்ம எதிர்கொள்ளும் பொழுதுதான் நம்ம என்ன பண்ண முடியும், அதற்கான விளைவை நாம் பெற்றுக்கொள்ள முடியும், அதற்கான நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும், அதற்கான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். விதைக்காதவன் அறுப்பை தேடுதல் என்பது முட்டாள்தனம். ஒருத்தன் விதைக்கவே இல்லை, அவன் போய் போய் அதனுடைய விளைச்சலை எதிர்பார்த்தாள்னு சொன்னால் எந்த அளவுக்கு ஒரு மூடத்தனமாக இருக்கிறது. ஆக பிரியமானவர்களை, இந்த கால வேளையில நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், எதிர்கொள்ளுங்கள். தேவன் உங்களுக்கு பலத்தையும் திடத்தையும் தருவார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை சகாயம் செய்து அவருடைய நீதியின் வலதுகரத்தினாலே உங்களை நிச்சயமாய் தாங்கி உங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதான அந்த சூழ்நிலையில உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் நன்மையையும் கட்டளையிட்டு அவர் உங்களை உயர்த்துவார். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பார்கள்.